மேசராசி என்பர்களே, உங்களை பொறுத்தவரை இப்பதான் சனி பகவான் தொடராரு. உங்களை தொடராரு என்னென்ன 12ஆம் இடத்துல வராரு. 12ஆம் இடங்கிறது ஏழரை சனி உங்களை பிடிக்குதுன்னு அர்த்தம். நியாயமா சனி பகவான் வரும்போது என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு அச்சம் இருக்கும். அந்த அச்சமே உங்களுடைய வீழ்ச்சியோ வளர்ச்சியோ சின்ன ஒரு தடுமாற்றம் அந்த இடத்துல இருக்கும். அது இருக்கணும். ஆகையினால பயத்தை நீங்க தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான நெகட்டிவிட்டிஸ் கண்டிப்பாக. அப்ப மேசராசி என்பவர்களுக்கு 12ஆம் இடத்துல விரயத்துல வரும்போது கம்ப்ளீட்டாவே ஏழரை சனி பிடிக்கும் போது பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்கார முடியாது. யதார்த்தமா எல்லா வேலைகளையும் எப்போதும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அதுல கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். அந்த அப்ஸ் அண்ட் டவுனை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதுதான் உண்மை. இன்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸ் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க. It is also விரயம். தொழில் முடக்கம் ஆயிடும், பணவரவு இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது. இப்படி நெகட்டிவிட்டியாக பேசுறதை முதல்ல தவிர்க்கணும். அன்றாட சராசரி வாழ்க்கையில செய்யக்கூடிய செயலில் சின்ன பின்னடைவுகள் அப்படிங்கிறது வேற. இங்கேருந்து போகிறோம், போகும்பொழுது ஒரு மறந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வரோம். போகும்போது சில வாகனங்கள்ல சில அசௌக்கியங்கள் நடக்கும். அதனால நமக்கு எந்த விதமான குறைபாடு இதெல்லாம் நடந்தாதான் அந்த ஏழரை சனி நம்மளை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதனால யதார்த்தமான செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் எதுவும் அச்சுறுத்தி அதை பயமுறுத்தி அதை பயந்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் விழிப்புணர்வுகளாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. விழிப்புணர்வுகள் வேறு, அச்சம் வேறு. அச்சம் என்பது முடங்குவது, விழிப்புணர்வு என்பது அதை எதிர்கொள்வது. வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்துல முதலாவது பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன? இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலிருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்க இருப்பார்? 2.25 வருடம் இருக்கிறார். 3/6/2027 முடி அங்கதான் இருக்கார். 3/6/2027 முடி, 3/6/2020 மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய, நடைபெறக்கூடிய, நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்ப திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல 6/3/2026 சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நிகழக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனிப்பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதை தான் நம்ம வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் 29 இரவு 9:44 2025ஆம் ஆண்டு நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. அதனால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்க ஏற்றுங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் 365 சனி பகவானுக்கு நம்ம வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி மேசராசிக்கு எவ்வாறாக நிகழுதுன்னு பார்க்கலாமா? மேசராசி என்பர்களே, உங்களை பொறுத்தவரை இப்பதான் சனி பகவான் தொடர்றாரு உங்களை. இந்த சனி பகவான் தொடக்கூடிய இந்த காலகட்டம் தொடர்றாரு என்னென்ன, 12ஆம் இடத்துல வர்றாரு. 12ஆம் இடங்கிறது ஏழரை சனி உங்களை பிடிக்குதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கிற அடிப்படையில் 12ஆம் இடத்துல சனி பகவான் மீனத்துல, மேஷராசிக்கு 12ஆம் இடம் மீனம். இந்த மீனத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது மேஷராசிக்கு சௌரிய அசௌரியங்கள் எவ்வாறாக அமையும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக சனி பகவான் 12ஆம் வீட்டில் வரும் பொழுது உங்களுக்கான சின்ன சின்ன உங்களை நியாயமாக சனி பகவான் வரும்போது என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு அச்சம் இருக்கும். அந்த அச்சமே உங்களுடைய வீழ்ச்சியோ வளர்ச்சியோ சின்ன ஒரு தடுமாற்றம் அந்த இடத்துல இருக்கும். அது இருக்கணும். ஏன்னா ஒரு பயந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த எண்ணம் தானே உங்களை பிரதிபலிக்கும். இதுதானே உண்மை. ஆகையினால பயத்தை நீங்கள் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான நெகட்டிவிட்டிஸ் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இந்த சனியோட என்ன வேலை அப்படிங்கிற அடுத்த கேள்வி ஒன்று நமக்கு தோணும் இல்லையா? இப்போ 12ஆம் வீட்டில் வரும்போது விரயம் தானே அப்படிங்கிறது நம்ம தோணலாம். அது ஒரு விதத்தில் யதார்த்தமானது தான். அதே மாதிரி விரயம்னா எதுல விரயம் அப்படிங்கிறதையும், அப்போ நம்ம எப்படிலாம் நம்ம வந்து இதை நடைமுறைப்படுத்தி கொள்ள வேண்டும், இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டுங்கிற ஒரு சிந்தனை வரும். அதனால ஏழரை சனி அப்படின்னா 7.5 வருடம் இருக்கிறதா அர்த்தம். 3 ராசியில், அதாவது மீனத்தில் 2.5 வருஷம், மேஷத்தில் 2.5 வருஷம், ரிஷபத்தில் 2.5 வருஷம் இருக்கும்போது அவங்க ஏழரை சனின்னு சொல்றது. இந்த 2.5 வருஷன்றது 3 × 7.5, 7.5ங்கிறது 7.5 வருஷத்தை நம்ம குறிக்கிறது. இப்போ நமக்கு 2.25 வருஷத்துல நம்ம வந்து வந்துட்டோம். மறுபடியும் ஒரு 2.25 வருஷத்துல மறுபடியும் சனி பெயர்ச்சி ஆக போகுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான விரயத்தை கொடுப்பாரு, கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு வருது இல்லையா? நம்ம நிறைய நண்பர்களை, நிறைய உறவுகளை நம்பி இருப்போம். நியாயமா பேச்சுவார்த்தையில இருக்கலாம், பழக்க வழக்கத்தில் இருக்கலாம், தொழில் சார்ந்ததா இருக்கலாம். அவங்கள்ட்டே இருக்கக்கூடிய மனோபாவங்கள் யதார்த்தத்தை மீறி சில விதமான சௌரிய அசௌரியங்களை கண்டிப்பாக குறைச்சிக்கும். உதாரணத்துக்கு அவர்கிட்ட நம்ம ரொம்ப நாளாக பழகிட்டு இருக்கோம் சார், அவர்கிட்டேருந்து நான் அவரை நம்பினேன், அந்த மாதிரி அவர் செய்வார்னு எதிர்பார்க்கலைங்கிற வார்த்தைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். இது உறுதியாக வரும். இது வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, எதிராளியே நாம் வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அற்புதமான ஒரு காலமாக ஆகிடும். 40 வருடமாக பழகிறார், 40 வருடம் நான் அவரை தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் எங்களோட உறவுகள் அந்த அளவுக்கு சாதகப்படலை, கொஞ்சம் பலகீனப்படுத்தப்பட்டிருக்கு, அவர் இந்த மாதிரி செய்வார்னு எதிர்பார்க்கலை. இதே மாதிரி சொல்லக்கூடியவர்களை உங்களுக்கு இப்போதான் அது படம் பிடிச்சி காட்டும். ஒன்று. ரெண்டாவது, விரயம்ங்கிறது எதில் விரயம் அப்படின்னா, நம்ம வந்து பணத்தை கொடுத்து விரயம் பண்ணுற மட்டும் விரயம் இல்லை, நம்மளுடைய எனர்ஜி விரயம். எனர்ஜின்னா என்ன? ஒரு செயலுக்கு 2-3 முறை போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதுவும் விரயம் தானே. போக்குவரத்து, அதாவது ஃபியூல் மட்டும் இல்லை, நம்மளுடைய எனர்ஜிங்கிற விரயம் 2 முறை 3 முறை அட்டம் அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி சில விஷயங்களை நாம் வந்து ரொம்ப நாளாக நடக்காத ஒரு விஷயம் அது எப்படியே நடந்துடும் அப்படின்னா, நடந்து நம்பி அது இன்னும் 2 வருஷம் தள்ளி போகுங்கிற ஒரு சூழலை உங்களுக்கு சொல்கிறதும் இதுதான். அப்போ மேசராசி என்பவர்களுக்கு 12ஆம் இடத்துல விரயத்தில் வரும்போது கம்ப்ளீட்டாகவே ஏழரை சனி பிடிக்கும் போது பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்கார முடியாது. யதார்த்தமாக எல்லா வேலைகளையும் எப்போதும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அதில் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். அந்த அப்ஸ் அண்ட் டவுனை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதுதான் உண்மை.
அப்போ எதெல்லாம் எதிர்கொள்ளணும்? அப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ மீனராசி ஒரு பெற்றோர் இருக்கார், குறிப்பாக ஒரு 50 வயதை எட்டக்கூடியவர் மீனராசி என்பராக இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய குழந்தைகளுக்கு ஒரு சுப செலவுகள், குறிப்பாக பெண்ணுக்கு திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கலாம். அதே மாதிரி அந்த அந்த செலவு உருவாக்குற அவர் 25 லட்சம் வச்சிருந்தார் அப்படின்னா 25 லட்சத்தில் ஒரு எய்ம் வச்சிருந்தாருன்னா ஒரு 25 லட்சங்கிறது ஒரு 30 லட்சமாக போகும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அவ்வளோதான் அந்த விரயங்கிறது. ஆனால் அந்த சுபகாரியம் நடக்கும், சுப செலவுகள் நடக்கும். ஆனால் அதில் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியதோட இன்னும் ஒரு 2-3 லட்சம் ரூபாய் அதிகமாகும், இவ்வளோதான். இது ஆகக்கூடாதா? ஆகலாம். அதே சமயத்தில் இப்போ நம்ம வந்து ஒரு எஃபர்ட்ஸ் புட்டப் பண்ணுறோம். ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மீனராசியில வந்து சனி பகவான் உட்காரும்போது மேசராசிக்கு எப்படி இருக்கும்னா எஜுகேஷனில் அதிக ஸ்ட்ரென்த் எடுக்கிற வேண்டிய கட்டாயம் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வரும். இது புரிஞ்சுங்களா? ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது என்ன வரும்னா அவங்களோட எஃபர்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக புட்டப் பண்ணணும். சரி, அதை தாண்டி வரலாம். சரி, அதுக்கு மீறி இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் இரண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்றால் மேஷராசி என்பவர்களுக்கு சொல்கிறேன். திருமணம் செய்து கொள்ளும்போது மீனத்தில் சனி பகவான் இருக்குன்னா அவங்க புதிய உறவுகளை போய் பார்க்க, பேச, பிடிக்க, அன்பு பரிமாற, இதெல்லாம் கொஞ்சம் வந்து இன்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸ் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க. It is also விரயம். என்ன காரணம்? நம்மளோட எஃபர்ட்ஸ் விரயமாகும், இது விரயம். அதுக்கு அடுத்தது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பக்கம் ஒரு லேண்டோ அல்லது வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு 50 lakhs expect பண்ணுவீங்க. அது 50 lakhs கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாரு. நீங்கள் கிட்டக்க போகும்போது இல்லைப்பா இப்போ ரேட் அதிகமாக இருக்குது, இந்தப்பா நீ இது உனக்கு ஒரு 55 கொடுக்குற, இந்த மாதிரியான அந்த தேவையை தாண்டி தேவைக்கு மீறி இருக்கக்கூடிய ஒரு பெர்சன்டேஜ் இதான் லாஸ். இது ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க வேண்டாம். இது வந்தால் இதெல்லாம் உங்களுக்கு காட்டணுங்கிறது தான் ஒரு இது அத்தனை உதாரணங்கள். இப்படி தான் நடக்கணுன்ற மாதிரியான ஒரு சூழல் கிடையாது. ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கான சூழல் உண்டுங்கிறத சொல்றது உண்டு, நடக்கலாம். நடக்காம போகிறதுக்கு ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல அதாவது சவுண்டான இன்னும் சப்போர்ட்டான பிளானட்ஸ், நல்ல விதமான தசாபக்திகள் நடந்ததுன்னா இதெல்லாம் குறையும். ஆக இப்போ நம்ம மேசராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது 12ஆம் வீட்டில் சனி பகவான் வராரு. அதனால நமக்கு எல்லா விதத்திலும் முடங்கி போய் வீட்டில் உட்கார வச்சிடுவாரு. தொழில் முடக்கம் ஆகிடும், பணவரவு இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது. இப்படி நெகட்டிவிட்டியாக பேசுறதை முதல்ல தவிர்க்கணும். அன்றாட சராசரி வாழ்க்கையில செய்யக்கூடிய செயலில் சின்ன பின்னடைவுகள் அப்படிங்கிறது வேற. இங்கேருந்து போகிறோம், போகும்பொழுது ஒரு மறந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வரோம். ஒரு ஏதோ ஒரு நம்ம ஒரு பொருளை இங்கே வச்சுட்டு போகிறோம், போகும்போது மறந்துடுறோம், ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் போயிடுறோம், திரும்ப கம் பேக் டு ரிட்டர்ன் நம்ம வீட்டிலேருந்து அதை எடுத்துகிட்டு போகிறோம். இது விரயமா இல்லையா? இதே மாதிரிலாம் நடக்கும். போகும்போது சில வந்து வாகனங்களில் சில அசௌக்கியங்கள் நடக்கும். அதனால நமக்கு எந்த விதமான குறைபாடு இதெல்லாம் நடந்தாதான் அந்த ஏழரை சனி நம்மளை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
அதனால யதார்த்தமான செய்யக்கூடிய வேலைகள்ல நீங்க எதுவும் அச்சுறுத்தி அதை பயமுறுத்தி அதை பயந்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்துல விழிப்புணர்வுகளா இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. விழிப்புணர்வுகள் வேறு, அச்சம் வேறு. அச்சம் என்பது முடங்குவது, விழிப்புணர்வு என்பது அதை எதிர்கொள்வது. ஆகையினால எதிர்கொள்ளக்கூடிய சூழல்ல அருமையான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு தராரு. அவர் நீதிமான் அங்க சொல்லியிருக்கோம். இப்ப நீதிமான் என்னன்னா எதை எப்ப செய்யணுமோ அதை அந்த காலகட்டத்துல செய்வார். அதுதானே உண்மை, அதுதானே யதார்த்தம், அதை தான் நம்ம வரவேற்கிறோம், அதை தான் அவர் செய்யறார். அதனால ஒரு புதிய முயற்சிகள், அந்த புதிய முயற்சியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனப்போராட்டங்கள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். மனப்போராட்டம் இருந்தாலும் எஃபர்ட்ஸ் நம்ம போடும்போது மனப்போராட்டம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம எனர்ஜி கம்மியாகும்ல. அந்த எனர்ஜி கம்மியாக இருந்தால் ஏழரை சனி, வேற ஒன்றும் இல்லை. உங்களை ஒன்றும் அடிபாத அளவில் தள்ளிடாது, தள்ளவே தள்ளாது. அது 100% கேரண்டி. அப்படி யாராவது பாதிக்கப்பட்டால் என்னிடம் நீங்கள் வரலாம். அதற்கு ஏழரை சனி இல்லைங்கிற வேறு தான் காரணங்கிறதை என்னால் ப்ரூவ் பண்ண முடியும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை வச்சு. ஓகேங்களா? அதனால எதையுமே வந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசுறதோ, நமக்கு தகுந்த மாதிரி நமக்கு கிரகங்கள் அமையணும்னு எதிர்பார்க்கிறதோ தவறு. கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும், நம்மளை டியூன் பண்ணிக்கணும், நம்மளுடைய நம்ம அந்த அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராவலை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் உண்மை. ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் லைஃப்ல இருக்கத்தான் செய்யும். ஒரு கிரகம் நல்லா இருக்கும், ஒரு கிரகம் நல்லா, அடுத்த குரு பெயர்ச்சி வரப்போகுது, அடுத்த ராகு பெயர்ச்சி வரப்போகுது, அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். ஆகவே 9 கிரகங்களும் சேர்ந்து தான் ஒரு பலாபலன்களை தரும். சனி பகவான் ஏழரை சனி மேசராசிக்கு கண்டிப்பா பிடிக்கும். பிடிக்கிறதுனால ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவையான முன்பதிவுகள், முன் எச்சரிக்கைகள், முன் இதெல்லாம் இருக்கலாம். இதெல்லாம் இருக்கலாம்ங்கிறது ஏன் சொல்றேன்னா, இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம், நீங்க இருக்கக்கூடிய தோல்வியிலேருந்து நீங்க விடுபடலாம். அப்ப தோல்வியே நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம பயந்துக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இதுதான் உண்மை. விழிப்புணர்வுகள்ங்கிறது வேணுமே ஒழிய அச்சம் தவிர்க்கணும். இப்படி உள்ள ஒரு சூழலை தான் இப்படிதான் போகணும், அப்படிதான் வரணும், வியாபாரத்தில் நஷ்டம் ஆகிடும், இந்த வியாபாரம் ஆரம்பிக்கப்படாது, இதை இப்படி பண்ணக்கூடாது, இவங்கள்ட்ட பேசக்கூடாது, இதுல முதலீடு பண்ணக்கூடாது, அது வந்துடும், இது வந்துடும், இப்படி போயிடும், வாகனத்துல போகக்கூடாது, நீ விபத்துல இப்படிலாம் பேசவே படாது. எதை ததாசுன்னு ஏற்கனவே அப்படியே ஆகட்டும்னு மேல உள்ள தேவாக்கள்லாம் சொல்லிடுவாங்க. எப்போதுமே எந்த விஷயத்தையுமே நெகட்டிவிட்டியா பேச நீங்க அனுமதிக்காதீங்க. நீங்களும் நெகட்டிவிட்டியா இருக்காதீங்க. அந்த நெகட்டிவா இருக்கக்கூடிய விஷயத்தை பேசக்கூடிய அஸ்ட்ராலஜரும் நெகட்டிவா காதுல வாங்கக்கூடிய பொதுமக்களும் நெகட்டிவாவே நடக்கும். நெகட்டிவே வேண்டான்ற என்னத்தை பண்ணிடும் உங்களை ஒன்றும் பண்ணாது. சனி பகவான் எப்பொழுதுமே நமக்கு சாதகப்படுத்த ஆயுஷ்காரன் கொடுப்பானா சார்? சுவர் இருந்தான்னு சித்திரம், சுவர் இருந்தான்னு சித்திரம். ஆமா, சுவருங்கிறது தானே பிரதானம். நீங்க பெரிய கலைஞரா இருக்கலாம், ஆனால் அந்த சித்திரத்தை எழுதிக்கூடியவருக்கு என்ன வரும்? அதெல்லாம் கிடையாது. இவர்தான் அவர் ஆயுஷ்காரகன். ஆயுள் இருந்தாதான் இகபர சுகங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள், ஆயுள கொடுக்கக்கூடியதே இவன் தான். அப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை கெடுத்துருவாரா? யாரை எல்லாரையும் எல்லாம் 12 ராசின்னு தான் பேசுறேன். அவர் நீதிமான். அவர் அந்த காலகட்டத்தில் அதை உங்களுக்கு ரிசர்ச் அப்படிங்கிற மாதிரியும் உங்களை வந்து சர்ச் பண்றதும் உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் பண்றதும் அவருடைய வேலை தான், அவர் வேலை.
அகில சோதனையை கொடுத்தாதான் சாதிக்க முடியும் இல்லையா? தங்கம் வந்து வலிக்குது என்ன நகையா யாருங்கன்னா வர முடியுமா? வைரம் வலிக்குது என்ன ஜொலிக்க முடியுமா? இதெல்லாம் யதார்த்தம். இதெல்லாம் வழக்கத்துக்கு ஏன் பேசுறோம்னா, பாசிட்டிவிட்டியாக பேசியே பழகுங்க. பாசிட்டிவிட்டியாக பேசக்கூடிய அஸ்ட்ராலஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நெகட்டிவிட்டியாக பேசக்கூடிய அஸ்ட்ராலஜரை தவிருங்க. ஒன்றும் பண்ணாது. இது இந்த பதிவில் ஏற்கனவே சென்ற பதிவுலையும் இப்படி தான் சொல்லியிருப்பேன். நாளைக்கு வரக்கூடிய சனி பயிற்சிகள் இன்னும் அடுத்த அடுத்த 5 ஆண்டுகள் வந்தாலும் இந்த பேச்சு எனக்கு மாறவே மாறாது. எல்லா விதத்திலும் எல்லா விதமான சுகங்களையும் பாசிட்டிவாகவே பேசக்கூடிய அஸ்ட்ராலஜரை அந்த நவகிரகங்கள் பாசிட்டிவிட்டியாகவே வச்சிருக்கு எல்லா விதத்திலையும். ஆகவே பொதுமக்களாகிய உங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட அன்பான வேண்டுகோள், அச்சம் தவிருங்கள், விழிப்புணர்வாய் இருங்கள். தேவையான அளவுக்கு சனி பகவானை, தேவையான அளவுக்கு சனி பகவானை வழிபடுங்கள். உங்களுக்கு என்ன முடியுமோ பண்ணுங்க. சனி பகவானை வழிபட சனிக்கிழமையில போகலாம். உங்களுக்கு எள்ளு தீபம் தான் ஏற்றணுன்ற அவசியம் இல்லை. சராதான் எள்ளுலேருந்து வரக்கூடிய நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். 9 சுத்த முடியல, ஒரு சுத்து சுத்தலாம். அட்லீஸ்ட் சனி பகவானுக்கு ஒரு வணக்கம் போடலாம். போதுமானது, போதுமானது. எங்கே இருக்கீங்களோ அங்கிருந்து உங்களால் என்ன முடியுமோ அதை யதார்த்தமாக உள்ளன்போடு செய்யக்கூடிய பக்தி மார்க்கம் உலகத்தில் கண்டிப்பாக வெற்றி அடையும். உள்ளன்போடு செய்யக்கூடிய பக்தி மார்க்கம் உலகத்தில் வெற்றியடைந்தே தீரும். திரும்ப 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 சொல்றேன், உள்ளன்போடு செய்த பக்தி மார்க்கம் வெற்றி அடையும், வெற்றி அடையும். அனைத்து விதமான இகபர சுகங்களை பெறுவீர்கள், நன்மையை அடைவீர்கள். விழிப்புணர்வாய் இருங்கள். சனி பகவானை பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா விதமான சௌரியங்களையும் நீங்கள் அடைந்து தடைகளை மீறி தடைகளுக்கும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக அமையும் என்று சொல்லி, திரும்ப 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதிக்கு உங்களுக்கு ஜென்மத்தில் வர்றவர்களே விரயங்களை தவிர்ப்பதற்கு சனி பகவானை நிஜமாக உங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்லதை செய்வார் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.